அட இன்னைக்கு எங்க ஊர் ரெட்டகாளி அம்மன் கோயில்ல பால் குடம் திருவிழா. இந்த பால் குடம் டைமிங் 9 மணி. ஆனா நான் ஏந்திரிச்சது 10 மணிங்க. நான் கோயிலுக்கு போறதுக்குள்ள பால் குடம் பாதி தூரம் வந்துட்டு. இந்த பால் குடம் நடத்துற முக்கிய பிரமுகர்கள்லாம் உண்மையாவே சூப்பருங்க. அடிக்கிற வெயிலுக்கு மக்களால நடக்க முடியாதுங்கிறதுனால ஒரு தனி டேங்க வர வச்சு நம்ம பால் குடத்துக்கு முன்னாடியே ஊத்திட்டு போற மாதிரி செஞ்சுட்டாங்க. அப்புறம் பால் குடம் எங்க ஊர்ல முக்கியமான நாள் ரோட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மெதுவா அடிச்சிட்டு இருந்த மோளத்தை அப்படியே வேகமா அடிக்க ஆரம்பிச்சாங்க பாருங்க. பால் குடம் தூக்குறவங்களுக்கு சாமி வந்து பயங்கரமா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள யாராலையுமே கட்டுப்படுத்த முடியலங்க. எனக்கெல்லாம் அதை பார்த்துட்டு புல்ல அரிச்சிட்டுனா பாத்துங்களேன். அப்புறம் சூடத்தை காமிச்சு துண்ணூரை பூசி சாமி எப்படியோ மலை ஏத்தியாச்சுங்க. மலை ஏத்துனதுக்கு அப்புறம் நேரா பால் குடம் கோயிலுக்கு வந்துட்டு கோயிலுக்கு வந்து பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாமி கிட்ட பூஜை பண்ண பாலை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் கொஞ்சம் வாங்கி போன்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கோயில்ல இருந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வெளில வந்து பார்த்தா அப்படியே பாக்குறதுக்கே வேற லெவல்ல மக்களுக்கு கொடுக்குற சாப்பாடுலாம் ரெடி ஆயிட்டு. நான் சொன்னேன்ல முக்கிய பிரமுகர்கள்னு, அவங்க எல்லாம் இவங்க தான். சரி பொறுத்தது போதும் பொங்கியல்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டை வாங்கிட்டு லைன்ல நிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா நான் இந்த ஃபங்க்ஷன்ல தான் நேர்மையா நின்னு சாப்பாடு வாங்கியிருக்கேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது யாருக்கும் தெரியாம இடையில பூந்து வாங்கிருவேன். இப்பதான் எருமை மாடு மாதிரி ஆயிட்டேனே, அதான் எங்கேயும் பூந்து வாங்க முடியல. அப்புறம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.